பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
ஆ, அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நிச்சயமாக களத்தில் madurai நாடாளுமன்ற தொகுதியினுடைய மக்கள் வெங்கடேசனை தேர்ந்தெடுப்பார்கள். ஐந்தாண்டுகள் நூற்றம்பது வெற்றிகள் என்று ஒரு பிரசுரத்தை வெளியிட்டிருக்கிறாரு. ரெண்டாவது, தான் செய்த பணிகளை ஒரு ஆவணப்படம், மக்கள் ஊழியன் என்கிற ஆவணப்படத்தின் மூலமாக வெளியிட்டிருக்கிறார். இதெல்லாம் தொகுதி முழுவதும் படித்தவர்கள் மத்தியில் வீடு வீடாக போயிட்டு இருக்கக்கூடிய செய்தியாக இருக்கு. ஏன் இப்ப தேடி போறாங்க ரோட் ஷோங்கிற பேர்ல? டி நகர்ல என்ன நிலைமை? பஜாருக்கு ரம்ஜான் உள்ளிட்ட செலிப்ரேஷனுக்காக வந்து நின்ன மக்களை சந்திக்க போனவர் தான் மோடி. அமித்ஷா மீனாட்சி அம்மன் கோயிலை சுத்தி ஏன் ரோட் ஷோ போறாரு? ஏன் புதூர்ல இருந்து போல? கள நிலைமை என்னன்னு இருக்குன்னா, நாம் தமிழரை விட பிஜேபி கீழே போகும், நோட்டாவுக்கு இணையாக அதனுடைய வாக்கு சதம் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. நீங்க நான் என்ன கேட்கிறேன், வேற யாராவது கேண்டிடேட்டா நிறுத்த வேண்டியதானே? கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு கேண்டிடேட்டா நிற்க வேண்டிய அவசியம் ஏன் வருது? அப்படின்னா என்ன அர்த்தம்? அரசு பதவியை தவறாக பிஜேபி பயன்படுத்தும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் தமிழிசை. இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது, அதன் மூலம் பலன் கிடைத்தால் யாருக்கு கிடைக்க போகுது? அந்த இந்து என்று சொல்லப்படுகிற மக்களுக்கு தான் கிடைக்க போகுது. அதை ஏன் பிஜேபி விரும்பல? அப்ப பிஜேபியினுடைய நோக்கம் சமூக நீதிக்கு எதிரானது. சமூக நீதியில் பிஜேபிக்கு ஒருபோதும் நம்பிக்கை இல்லை.
जात पात के नाम पर समाज को बांटते थे, आज भी वही पाप कर रहे हैं।
காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையை அல்லது திமுகவோட தேர்தல் அறிக்கை அல்லது கம்யூனிஸ்டுகளினுடைய தேர்தல் அறிக்கை எப்படி சொல்றாருன்னா, அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கான தேர்தல் அறிக்கைன்னு சொல்றாரு. இதுதான் இதுதான் வந்து மோடியோட ஒரு மோசமான வெறுப்பரசியலின் உச்சம்.
कांग्रेस के घोषणा पत्र में वही सोच झलकती है मुस्लिम लीग में थी।
இன்னொரு ஜோக் அதுக்குள்ள இருக்குது என்னன்னா, நாங்கள் வந்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை தரத்தக்க புதிய முதலீடுகளை வரவேற்போம். இப்போ என்னாச்சு உங்களுடைய மேக் இன் இந்தியா என்னாச்சு? உங்களுடைய டிஜிட்டல் இந்தியா என்ன என்னாச்சு என்னாச்சு உங்களுடைய ஸ்டார்ட் அப் இந்தியா என்னாச்சு? இது மாதிரி விஷயங்கள்லாம் என்ன வேலை வாய்ப்பை தந்தது? சமையல் எரிவாயுக்கான அந்த உஜ்வாலா திட்டம் நீட்டிக்கப்படும் அப்படின்றார். உஜ்வாலா திட்டத்தில் நானூற்றி பத்து ரூபாய் இருந்த சிலிண்டரை ஆயிரத்தி நூறு ரூபாய் கொண்டு போனது பிஜேபி தான்.
ஒரே நாடு ஒரே தேர்தலும் அதை தான் சொல்லுது. அதை விட ஜோக் அதுக்குள்ள போனீங்கன்னா அந்த தேர்தல் அறிக்கையில,
हम वन नेशन वन election के विचार को भी साकार करने का संकल्प लेकर के आगे बढ़ेंगे।
தோழர் வணக்கம்.
வணக்கம்,
இந்தியா முழுக்க தேர்தல் களம் சூடுபிடித்திருக்க அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ தமிழகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழலை பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிஜேபியோட தேர்தல் அறிக்கை வந்திருக்கிறது. குறிப்பாக மிக முக்கியமான விஷயம் ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்லியிருக்காங்க. அதே போல் பொது சிவில் சட்டம் அமைக்கப்படும் வலியுறுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க தேர்தல் அறிக்கை?
அதான் இது வந்து பாஜக இப்படிதான் ஒரு தேர்தல் அறிக்கை கொடுக்கும் என்றுதான் இந்தியா அணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அதனுடைய தலைவர்கள் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட வேற ஒன்றையும் எதிர்பார்க்கறதுக்கு இல்லை. இப்போ வந்து அவங்க கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு ஆட்சிக்கு வந்தபோது அவங்க ராமர் கோயில் சொன்னாங்க, அதை கட்டி முடிச்சிட்டாங்க. ஆனால் அதனுடைய செல்வாக்கு மக்களிடம் இருந்த அந்த ஆன்மீகம் வேற அரசியல் வேறங்கிற அளவுக்கு மக்கள் தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்களில் அந்த நிலைமை மாறி இருக்கு. அதே போல் இஸ்லாமியர்களை மிகப்பெரிய அளவில் அந்த இந்திய அரசியல் சாசன சட்டம் முந்நூற்றி எழுபதுல அதன் மூலம் இஸ்லாமியர்கள் தான் பயன்படுறாங்கன்னு சொன்னாங்க. அது இல்லை என்பது காஷ்மீரில் அவங்க கொண்டு வந்த அந்த சட்ட திருத்தத்தை வெளியேற்றினதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்போ மிச்சம் இருக்கிறது பாஜகவினுடைய மிக முக்கியமான அவங்களுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய நோக்கம். பாஜகவினுடைய பாஜக என்று சொல்றதை விட ஆர்எஸ்எஸ்னுடைய நோக்கம் தான் அது. அதுதான் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடு, பொது சிவில் சட்டம். இப்போ அதை அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. இப்போ பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் அது மக்களை பற்றி கவலைப்படுவதை விட ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி தான் கவலைப்படுது என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த இந்து ராஷ்டிரா அப்படின்னுங்கிற பேர்ல இந்து மக்களுக்கு எதிரான ஒரு ராஷ்டிரத்தை கட்டமைப்பது தான் அதுக்குள்ள இருக்குது. அது இந்துக்களுக்காக இல்லை, இந்து ராஷ்டிரம் என்கிற பெயரில் இந்திய பெருமுதலாளிகளுக்காக ஆர்எஸ்எஸ்க்காக கட்டியமைக்கக்கூடிய ஒரு பெரிய ராஜ்யம். அந்த ராஜ்யத்தை தான் பிஜேபி விரும்புது. அதை தான் இப்போ தேர்தல் அறிக்கையில அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலும் அதை தான் சொல்லுது. அதை விட ஜோக் அதுக்குள்ள போனீங்கன்னா அந்த தேர்தல் அறிக்கையில உள்ள போனீங்கன்னா சமையல் எரிவாயுக்கான அந்த உஜ்வாலா திட்டம் நீட்டிக்கப்படும் அப்படின்றார். உஜ்வாலா திட்டத்துல நானூத்தி பத்து ரூபாய் இருந்த சிலிண்டரை ஆயிரத்தி நூறு ரூபாய் கொண்டு போனது பிஜேபி தான். இப்போ தேர்தலுக்காக நூறு ரூபாய் குறைச்சாங்க, ஏற்கனவே ஒரு ஐம்பது ரூபாய் குறைச்சாங்க, இப்படி ஒரு நூற்றம்பது ரூபாய் குறைச்சிருக்காங்க. ஆனா உஜ்வாலா திட்டம் நீடிக்கப்படும் அப்படின்னா அதன் மூலம் என்ன கெயின், யாருக்கு கெயின்? அது வந்து உண்மையிலேயே சமையல் எரிவாயுவை விற்பனை செய்யக்கூடிய பெருநிறுவனங்களுக்கான ஒரு கொள்ளை லாபத்தை தரக்கூடிய நோக்கம் தான் அதுக்குள்ள இருக்கு. அதனால அது வந்து மக்களுக்கு எந்த வகையிலும் பயன்பட போல. வறுமை கோடு பத்தி சொல்லக்கூடிய விஷயத்துல என்ன சொல்றாங்கன்னா, நூத்தி இருபத்தஞ்சு நாடுல இந்தியா நூத்தி பதினொன்னாவது நாடு இருக்கு. அப்படின்னா இந்தியா வந்து வறுமை ஒழிக்கலை அப்படிங்கிறது அதுக்குள்ள இருக்கு. நிச்சயமாக இது வந்து இந்த தோக்குற நேரத்துல பண்ணக்கூடிய விஷயம். நீங்க வந்து பாருங்களேன், பிஜேபியோட இன்னைக்கு தேர்தல் அறிக்கையை படிக்கும்போது அமித்ஷா அங்கே உட்காந்துருக்காரு, நிர்மலா சீதாராமன் உட்காந்துருக்காங்க, ஜேபி நட்டா உட்காந்துருக்கிறாரு, ராஜ்நாத் சிங் உட்காந்துருக்கிறாரு, மோடி படிச்சுட்டு இருக்கிறாரு. இந்த அஞ்சு பேருமே தமிழ்நாட்டுக்கு விஜயம் பண்ணாங்க. இந்த அஞ்சு பேருமே இந்தியா முழுவதும் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அஞ்சு பேர் மூஞ்சிலையுமே கலை இல்லை. அந்த அஞ்சு பேருமே ஒரு போலித்தனமான முகத்தோடு தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. மக்களை ஏமாற்றும் ஒரு பொய் தோற்றத்தை மக்களிடையே உருவாக்கக்கூடியவர்களாக அவங்க இருக்காங்கங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு ஜோக் அதுக்குள்ள இருக்குது என்னன்னா, நாங்கள் வந்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை தரத்தக்க புதிய முதலீடுகளை வரவேற்போம். இப்போ என்னாச்சு உங்களுடைய மேக் இன் இந்தியா என்னாச்சு, உங்களுடைய டிஜிட்டல் இந்தியா என்ன என்னாச்சு என்னாச்சு உங்களுடைய ஸ்டார்ட் அப் இந்தியா என்னாச்சு? இது மாதிரி விஷயங்கள்லாம் என்ன வேலை வாய்ப்பை தந்தது? நீ மோடி இருந்தாலும் இல்லாட்டாலும் இது போன்ற வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக இளைஞர்களுக்கு கிடைக்க தான் செய்யும். முதலாளித்துவம் தனக்கான சேவைகளை செய்ய வைப்பதற்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கும். இது ஏதோ மோடி எல்லாம் கொடுக்கல, மோடியும் கொடுக்கல, கேடியும் கொடுக்கல. பிரச்சனை எங்க இருக்கு அப்படின்னா, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இவர் சொன்ன வாக்குறுதி ரெண்டாயிரத்தி பதினாலுல சொன்னது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவோம், அதுதான் வேலை வாய்ப்பை உருவாக்குவது. எனவே இந்த வாக்குறுதிகள் அனைத்துமே ஒரு பொய்த்தன்மை கொண்டது, போலித்தனம் கொண்டது, ஏமாற்றுத்தன்மை கொண்டது என்பதை நாம் அறிய முடியும் அப்படின்னு தான் நான் உறுதியாக சொல்ல விரும்புகிறேன்.
நீங்க இது இப்படி கடுமையாக விமர்சிக்கிறீங்க, ஆனா மோடி அவர்கள் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வந்து ஒரு முஸ்லீம் கூட அறிக்கை மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காரு, எப்படி புரிஞ்சுக்கிறது?
காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையை அல்லது திமுகவோட தேர்தல் அறிக்கையை அல்லது கம்யூனிஸ்டுகளினுடைய தேர்தல் அறிக்கையை எப்படி சொல்றாருன்னா, அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கான தேர்தல் அறிக்கைன்னு சொல்றாரு. இதுதான் இதுதான் வந்து மோடியோட ஒரு மோசமான வெறுப்பரசியலின் உச்சம். நீங்க வந்து நீ நம்மாளு, நீ நம்மாளு, நீ நம்மாளுன்னு ஒரு சாதிய சக்தி எப்படி வந்து அவனை அடிமையாவே வச்சிட்டு இருக்கிறதோ, அது மாதிரி மதவாத அமைப்பு அந்த குறிப்பிட்ட மத நம்பிக்கையை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மக்களை அவர்களை ஏமாற்றுவதற்கு பயன்படுத்தக்கூடிய விஷயம். இஸ்லாமிய வெறுப்பை சொல்லி அதன் மூலம் தனக்கான வாக்கு வங்கியை பத்திரப்படுத்த முடியும்னு நினைக்கிறது ரொம்ப மோசமான ஒரு விஷயமா தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். இப்போ வந்து பீகாரில் பிஜேபியால் போய் சொல்ல முடியாது, பிஜேபி பீகாரில் மிக கடுமையான தோல்வியை சந்திக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. உத்தரப்பிரதேசத்தில் அது இருக்கும். அதனால தான் வந்து பிஜேபி என்ன பண்ணுதுன்னா, இது இஸ்லாமியனுடைய தேர்தல் அறிக்கைன்னு சொல்லுது. என்ன காரணம்? இப்போ காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், திமுக எல்லாருமே சொல்லக்கூடிய, லாலு பிரசாத் யாதவ் எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்ன? சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது என்ன? இப்போ நீங்கள் வந்து இந்து மதம் என்பது ஒரு மதமா பல மதங்களின் தொகுப்பா அப்படிங்கிற ஆராய்ச்சியெல்லாம் இப்போ தேவையில்லை. என்னை பொறுத்தவரை அது பல மதங்களின் தொகுப்பு. அந்த பல மதங்களின் தொகுப்பாக இருக்கக்கூடிய இந்து அப்படின்னு நீங்க பேரே வச்சுக்கிட்டாலும் பெரும்பான்மையான சாதிய மக்கள் இந்து என்கிற அடையாளத்துக்குள்ளதான் வர்றாங்க. இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது, அதன் மூலம் பலன் கிடைத்தால் யாருக்கு கிடைக்க போகுது? அந்த இந்து என்று சொல்லப்படுகிற மக்களுக்கு தான் கிடைக்க போகுது. அதை ஏன் பிஜேபி விரும்பல? அப்ப பிஜேபியினுடைய நோக்கம் சமூக நீதிக்கு எதிரானது. சமூக நீதியில் பிஜேபிக்கு ஒருபோதும் நம்பிக்கை இல்லை. அது முழுக்க முழுக்க முதலாளித்துவ ஆதரவு அல்லது ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட சாதிய மேலாதிக்கத்தை நிலைநிறுத்துகிற ஒரு கட்சி தான் வந்து பிஜேபி. அதனாலதான் அதுக்கு சமூக நீதியின் மீது நம்பிக்கை இல்லை. சமூக நீதியை பேசக்கூடியவர்களை வேறு வகையில் முத்திரை குத்தி அவங்கள வந்து அவமானப்படுத்த நினைக்குது. அதனால நம்ம வந்து இது இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான அறிக்கை இல்லை. உண்மையிலேயே காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், திமுக, லாலு பிரசாத் யாதவ் இவர்களெல்லாம் சொல்லியிருக்கக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இந்தியாவில் இருக்கிற பெரும்பான்மை சாதி ரீதியில் ஒடுக்கப்பட்ட பிசி, எம்பிசி அல்லது ஓபிசி என்று சொல்லக்கூடிய மக்களுக்கானது. அது தேவைப்படுது. அந்த வகையில தான் இதை பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
குறிப்பா தமிழ்நாட்டில் வந்து முன் எப்பொழுதும் இல்லாத விட பிஜேபிங்கிறது ஒரு பேசும் பொருளாக இருக்கிறத நீங்க மறுக்க மாட்டேன்னு நம்புறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மூன்றாவது இடம் நாங்க தான், ரெண்டாவது இடம் நாங்க தான்ன்ற அளவுக்கு அவங்க பெரும் பேசும் பொருளாக மாறி இருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு எட்டு முறை வந்து மோடி அவர்கள் நேரடியாக தமிழ்நாட்டை குறிவைத்து வந்திருக்கிறார். இந்த தேர்தலை கூட பார்த்திருப்பீங்க, திருவள்ளுவர் கலாச்சார மையம் ஒன்று அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களும் பரப்புவதற்கு திட்டம் தீட்டப்படணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்படி பிஜேபி நேரடியாக தமிழ்நாட்டை குறிப்பிட காரணம் என்ன பார்க்குறீங்க?
நீங்க ரெண்டு பாயிண்ட், அவர் உண்மையிலே தமிழ்நாட்டுக்கு அதிகமாக விஜயம் பண்ணியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்ந்திருக்கு என்பதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவதற்காகவே பிரதமர் தேவைப்படுறார். நீங்க இங்க இருக்க ஏன் தமிழிசை வந்து பிஜேபி வளர்ந்துருக்குன்னா வேற யாராவது கேண்டிடேட்டா நிறுத்த வேண்டியதானே? கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு கேண்டிடேட்டா நிற்க வேண்டிய அவசியம் ஏன் வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? அரசு பதவியை தவறாக பிஜேபி பயன்படுத்தும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் தமிழிசை. ரெண்டு, மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வரணும், இவ்வளவு நாள் ஏன் வரல? வெள்ளம் வந்த போது ஏன் வரல? அல்லது பாதிக்கப்பட்ட போது ஏன் வரல? கொரோனா காலத்துல ஏன் வரல? தமிழ்நாட்டுக்கான நிவாரணத்தை ஏன் தரல? மோடி அல்லது திருவள்ளுவர் மன்றம் அல்லது வேறு பல விஷயங்கள் வைக்கணும்னு சொல்லக்கூடிய மோடி இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்களிடையே எப்படியாவது தன்னுடைய வாக்கு சதத்தை உயர்த்திட முடியுமா அப்படிங்கிறது அவங்களுடைய எதிர்பார்ப்பு. கள நிலைமை என்னன்னு இருக்குன்னா, நாம் தமிழரை விட பிஜேபி கீழே போகும், நோட்டாவுக்கு இணையாக அதனுடைய வாக்கு சதம் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. நீங்க நான் என்ன கேட்குறேன், பிஜேபியோடு ஓபிஎஸ் இருக்கிறார், பிஜேபியோடு பாமக இருக்கு, பிஜேபியோடு டிடிவி தினகரன் இருக்கிறாரு, வேறு யார் இருக்கா?
தினகரன் தினகரன்
நீங்க இவங்கெல்லாம் என்ன வாக்கு சதத்தோடு தமிழ்நாட்டு அரசியலில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அல்லது கடந்த சட்டமன்ற தேர்தலில் இருந்தாங்க, இவர்களுக்கான விஷயம் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா இல்லை. ஆனா இவங்க ஏதாவது போராடி இருக்காங்களா அப்படின்னா அதுவும் இல்லை. இவங்க போராடியதன் மூலம் ஒரு பெரிய மக்கள் செல்வாக்கை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது இல்லை. வட மாவட்டங்களில் ஒருவேளை பாமகவின் தயவில் பிஜேபிக்கு ஒரு ஒன்று ரெண்டு பர்சன்டேஜ் கூடலாம். ஆனா பொதுவப்படுத்தி அவ பிஜேபி தன்னுடைய வாக்கு சதத்தை உயர்த்துவதற்கு எந்த முகாந்திரமும் அடிப்படை கட்டுமானமும் இல்லை அப்படிங்கிறது. நீங்க ஒரு விஷயத்தை பார்க்கணும், பிரதமர், ஆளும் கட்சி, அவர்களுக்கு தேவையான பிஜேபி தமிழ்நாட்டுல மக்களை கட்சியில சேர்த்ததை விட ரவுடிங்களை சேர்த்தது அதிகங்க, வன்முறையாளர்களை சேர்த்தது அதிகங்க, அதற்காக வந்து கிரிமினல் நடவடிக்கை குற்றச்சாட்டுகள்ல இருந்து விடுவிக்கப்பட்டது அதிகங்க. இப்படியெல்லாம் பிஜேபி மீதான ஒரு குற்றச்சாட்டு இருக்கா இல்லையா? அந்த குற்றச்சாட்டு உண்மைக்கு புறமான குற்றச்சாட்டு அல்ல, யதார்த்தமான குற்றச்சாட்டு. அப்ப இந்த யதார்த்தமான குற்றச்சாட்டிலிருந்து பிஜேபி தனிமைப்பட்டு இருப்பதை உணர முடியும். அவர்கள் ஏதாவது ஒரு வகையில் வன்முறை தூண்ட முடியும்னு நினைக்கிறாங்க. அவங்க ரெண்டா வர்றாங்களா மூணா வர்றாங்களாங்கிறது இல்லை. தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை பிஜேபி ஒருபோதும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறாது என்பதுதான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு.
என்ன சார் அப்போ நேற்று அது அப்படின்னு சொல்றீங்க, ஆனால் madurai கள நிலவரத்தை பேசலாம்னு நினைக்கிறேன் உங்கள்கிட்ட. அமித்ஷா ரோட் ஷோ நடத்திருக்காரு, பெரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்த சொல்றாங்களே.
அமித்ஷா நடத்தின ரோடு ஷோ வந்து நான் என்ன கேட்குறேன்னா, பல்லடத்துல பிரம்மாண்டமான கூட்டம் நடத்தினாரு மோடி, வந்தாங்கன்னு சொல்றாங்க மக்கள். நானும் ஃபோட்டோஸ் பார்த்தேன். இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் பல கட்சிகள் கூட்டக்கூடிய கூட்டத்தில் ஒரு சிறு பகுதி தான். நீங்கள் வந்து மாநிலம் முழுவதும் கூட்டும்போது அவங்களால அதில் திரட்ட முடியுது. அதே விஷயத்த madurai தொகுதிக்குள்ளே மட்டும் திரட்ட முடியல. ஏன்? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், இந்தியா கூட்டணியினுடைய தமிழ்நாட்டினுடைய தலைமை தாங்கக்கூடிய திமுக அது ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு கூட்டத்தை நடத்துது, அது பிரம்மாண்டமான மக்கள் வர்றாங்க. ஏன் அவங்களால அப்படி பண்ண முடியல? ஏன் இப்போ தேடி போறாங்க ரோட் ஷோங்கிற பேர்ல? டி நகர்ல என்ன நிலைமை? பஜாருக்கு ரம்ஜான் உள்ளிட்ட செலிப்ரேஷனுக்காக வந்து நின்ன மக்களை சந்திக்க போனவர் தான் மோடி. அமித்ஷா மீனாட்சி அம்மன் கோயிலை சுத்தி ஏன் ரோட் ஷோ போறாரு? ஏன் புதூர்ல இருந்து போல? ஏன் வந்து அமித்ஷா அந்த இடத்தை தேர்ந்தெடுக்கிறாரு? ஜனத்திரள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதியை தேர்ந்தெடுக்கிறாரு. அப்படி இருந்தும் வெற்றி பெறவில்லை என்பது முக்கியமான விஷயம். நிர்மலா சீதாராமன் ரோட் ஷோ போனாரு, அது என்ன நடந்தது?
ஆமா,
தஞ்சையில சக்சஸ் ஆகல. அமித்ஷா ஏன் மூணு முறை கேன்சல் பண்ணி கேன்சல் பண்ணி வர்றாரு?
ம்,
அது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும், மொபிலைசேஷனை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருந்தும் அட்டர் ஃபெயிலியர் என்பதற்கு ஒரு உதாரணம். ஜேபி நட்டா வந்தாரு, அது சக்சஸ் ஆகல.
திருச்சியில
ராஜ்நாத் சிங் வந்தாரு, சக்சஸ் ஆகல. இது எல்லா ஊடகங்களும் பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்.
இல்ல, குறிப்பிட்ட எல்லா தலைவர்களும் தமிழ்நாட்டை குறி வச்சு வர்றாங்க இல்லையா? பிஜேபியோட மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாமே, நட்சத்திர தலைவர்கள் சொல்லக்கூடிய அத்தனை பேரும் வந்துட்டாங்களே.
ரெண்டு பாயிண்ட் தான்.
ம்
ஒன்று, அவங்க வந்து தமிழ்நாட்டில் தென்மா தென் மாநிலங்கள் பலவீனமாக இருக்கு, ஒன்னோ ரெண்டோ வாங்கிட்டா அது பெரிய வெற்றியின் அடையாளம்னு நினைக்கிறாங்க, வாங்க முடியாது. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம், கம்யூனிஸ்டுகள், பொது உடைமை, வேறு சுயமரியாதை இயக்கம் மிகப்பெரிய அளவில் வேரூன்றி இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இங்கே நாங்கள் வந்து வலுவான பிரச்சாரத்தை முன்னிறுத்துறோம் என்று சொல்லுவதற்கு நினைக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னன்னா, ஆன்மீகம் வேற அரசியல் வேற என்கிற நம்பிக்கை இங்கே இருக்கிற மக்களிடத்துல இருக்கு. ஆன்மீகம் என்பது என் வீட்டளவில் இருக்கிறது, என் கோவில் அளவில் இருக்கிறது, நான் வைத்திருக்கிற நம்பிக்கை அளவில் இருப்பது. அரசியல் என்பது நான் விரும்புகிற ஒரு மாற்றத்துக்கான சக்தி. அதை தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக பிரித்து வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல ஏதாவது ஒரு ஓட்டை போட முடியுமான்னு நினைக்கிறேன். அதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக இடம் தர மாட்டாங்க. அதனாலதான் இவ்வளோ பேர் படையெடுத்தும் கூட்டம் கூடலைங்கிறதுக்கு அந்த விஷயம். எல்லாம் கோயிலுக்கு போற மக்கள் தான் கூட்டத்துக்கு போறாங்க, ஆனா மோடிக்கு போகல.
ம்
மோடி ராமர் கோயில் திறந்த பிறகும் போகலை என்பதற்கு இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான உதாரணம்.
ஓகே, இறுதியாக ஒரு கேள்வி. மதுரையுடைய உண்மையான கள நிலவரம் உங்களுடைய பார்வை எப்படி? களத்தில் இருக்கீங்க இல்லையா, எப்படி இருக்கு?
உண்மையிலே வந்து இங்கே தோழர் su.venketesan அவர் வந்து ஏற்கனவே ஐந்தாண்டுகள் எம்பியாக செயல்பட்டிருக்கிறாரு. ஒரு நல்ல பணியை செய்திருக்கக்கூடிய ஒரு அடுத்த தலைமுறை கம்யூனிஸ்டாக செயல்பட்டு இருக்கிறாரு. கூட்டணி கட்சிகளோடு பல முயற்சிகளை எடுத்திருக்கிறாரு. அதற்கெல்லாம் வெற்றியும் கிடைத்திருக்குது. எனக்கு தெரிஞ்சு பல எம்பிக்கள் தன்னுடைய செயல்பாட்டை பல வடிவங்களில் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இவர் ரெண்டு வகையில் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஐந்தாண்டுகள் நூற்றம்பது வெற்றிகள் என்று ஒரு புர பிரசுரத்தை வெளியிட்டிருக்கிறாரு. ரெண்டாவது, தான் செய்த பணிகளை ஒரு ஆவணப்படம், மக்கள் ஊழியன் என்கிற ஆவணப்படத்தின் மூலமாக வெளியிட்டிருக்கிறார். இதெல்லாம் தொகுதி முழுவதும் படித்தவர்கள் மத்தியில் வீடு வீடாக போயிட்டு இருக்கக்கூடிய செய்தியாக இருக்கு. செய்த பணிக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் சொல்றாங்க. இன்னொன்று, திமுகவோட பலம், அவங்களும் தான் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதியை கடந்த மூன்றாண்டுகளில் பல நிறைவேற்றிருக்காங்க. சிலவற்றை நிறைவேற்றுவோம் என்கிற புதிய வாக்குறுதியை தந்திருக்கிறாங்க. அதுவும் ஒரு சாதகமான அம்சம். மூன்று, களத்துல போகக்கூடிய இடங்கள்ல மக்கள் செல்வாக்கு இருக்கு. தனி பலம், கூட்டணி பலம், மக்கள் செல்வாக்கு, இந்த மூன்றிலுமே வெங்கடேசன் தான் முன்னிடத்துல முதலிடத்துல இருக்கிறாரு. நிச்சயமாக களத்துல madurai நாடாளுமன்ற தொகுதியினுடைய மக்கள் வெங்கடேசனை தேர்ந்தெடுப்பார்கள், அரிவாள் சுத்தியல் நட்சத்திரத்துல வாக்களிப்பார்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
தேர்தல் கள சூழலில் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
போந்துல.